அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வந்து ஸ்ரீ வாசவி ஜெயந்தியை பற்றி பார்ப்போம். இன்றைக்கி தான் ஸ்ரீ வாசவி ஜெயந்தி, அதாவது அன்னை வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அவங்களுடைய அவதரித்த நாள் இன்றைக்கி தான். அதாவது ஆதிபராசக்தியினுடைய அம்சம் அவங்க. அவங்க வந்து இந்த சித்திரை மாதம் தசமி திதியில் தான் அவங்களுடைய ஜெயந்தி. அவங்கள பற்றி நம்ம பார்ப்போம் அந்த வரலாறை. கிபி 11ஆம் நூற்றாண்டு ஆந்திராவில் மேற்கு கோதாவரி மாவட்டத்தில் இவங்க வணிகர் குலத்தில் இவங்க அவதரித்தாங்க. அதாவது ஒரு சிற்றரசனுக்கு மகளாக இவங்க இருந்தாங்க. அப்போல்லாம் வந்து அரசர் காலம். இவங்க ஒரு சிற்றரசருக்கு மகளாக பிறந்தாங்க. இவங்களுடைய தாய் தந்தருக்கு ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவங்க அந்த அரசர், இவங்க அரசியும் அரசியும் என்ன பண்ணுறாங்க, புத்திர காமேஷ்டி யோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த யாகத்தை, புத்திர காமேஷ்டி யாகத்தை செய்து அன்னையை வேண்டினாங்க. அப்படி வேண்டுகின்ற போது ஆதிபராசக்தி இவங்களுக்கு பக்திக்கு இறங்கி நானே உங்களுக்கு மகளாக வந்து பிறப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மறைஞ்சிடுறாங்க. அதே மாதிரி அந்த கணத்திலேயே வந்து அவங்களுக்கு குழந்தையா ஒரு 4 கரங்களோடு அந்த அரசரும் அரசையும் காட்சி கொடுத்துட்டு டக்குன்னு மறைஞ்சிடுறாங்க. அவங்க ரொம்ப சந்தோஷமாயிடுது, நமக்கு ஆதிபராசக்தி அன்னையாக வந்து நம்ம குழந்தையா பிறக்க போகிறாங்கன்னுட்டு. அதே மாதிரி அவங்க குழந்தையும் பிறக்குது. அந்த குழந்தைய வந்து சீரோடும் சிறப்போடும் வளர்க்குறாங்க. அன்னை வந்து அழகிலும் அறிவிலும் சிறந்து விளங்குறாங்க. அவங்களுடைய அழகை கண்டு மயங்காதவர் யாருமே இல்லை, அறிவை கண்டு மயங்காதவரும் யாருமே இல்லை. அவ்வளவு அறிவும் அழகும் நிறைந்திருக்கிறாங்க. அவங்கள அந்த இவங்க வந்து அரசர், சிற்றரசர். அப்போது இவங்க கப்பம் கட்டக்கூடிய பெரிய அரசர்கள் இருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி அந்த பக்கத்து நாட்டு அரசன் வந்து விஷ்ணுவர்தன் பேர். அந்த மன்னன் வந்து கன்னிகாதேவியினுடைய அழகை அறிவு மயங்கி திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு பெண் கேட்டு வராரு. அப்போது அவங்க சொல்கிறாங்க, நான் வந்து சிவனுக்காக பிறந்தவள், சிவபூஜை, நான் வந்து சிவபூஜையை விரும்புபவள், அதனால் நான் வந்து சிவனை தவிர யாரும் திருமணம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போது அவருக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. அவர் என்ன கொஞ்சம் மிரட்டி பார்க்குறாரு, இப்படி கல்யாணம் பண்ணிக்கலன்னா நான் வந்து இந்த ஊருக்கு வந்து படையெடுத்து இந்த ஊரில் இருக்கிறவங்களாம் அழிச்சிடுவேன், அதனால் நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போவும் அவங்க வந்து அதுக்கு மசியலை. அப்போ இப்படி இருக்கும்போது அவர் நிஜம் உண்மையாகவே அவர் படையெடுத்து வராரு. அப்போ அந்த ஊரில் இருக்க அந்த பெண்கள் என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் ஐயோ இந்த ஒரு பெண்ணுக்காக இந்த ஊரே ஏன் அழியணும், இந்த ஒரு பெண்ணுக்காண்டி அப்படி என்ன பண்ணுறாங்க, சில அதாவது கோத்திரத்தை சேர்ந்தவங்க சொல்லுவாங்க, 600க்கும் மேற்பட்ட பேர் என்ன பண்ணுறாங்க, அந்த ஊரை விட்டு வெளியேறி வேறு ஊருக்கு போயிடுறாங்க. அப்போது ஒரு சில பேர் தான் இவங்க தாய்க்கு துணையாக நிற்கிறாங்க. அப்போ அன்னை சொல்கிறாங்க, அப்போ நான் வந்து யார் என்பதை நான் உங்களுக்கு காட்டுறேன், இந்த கலிகாலம் முடிகிற வரல உங்களுக்கு நான் துணையாக இருப்பேன், என்னோடு நீங்கள் கைகோர்த்து வந்தீங்கன்னா அதனால் நான் உங்களுக்கு வந்து உங்கள் குலத்துக்கு குலதெய்வமாக இருந்து உங்கள் குடும்பத்தை நான் காப்பாற்றுவேன், இந்த ஊரில் இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அவங்க படையெடுத்து வர்றதுக்குள்ளே என்ன பண்ணுறாங்க, ஒரு பெரிய அக்னிகுண்டம் மாதிரி ஒரு உருவாக்கி அந்த அக்னி குண்டத்துக்குள்ளே என்ன பண்ணுறாங்க, அவங்க இறங்குறாங்க. இவருக்கு இந்த அம்மாவுக்கு துணையாக 102 கோத்திரத்தினர் அப்படின்னு சொல்லுவாங்க. 102 பேர் அந்த அந்த கோத்திரத்தை சேர்ந்தவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த அம்மாவோட சேர்ந்து இவங்களோட இந்த அக்னி குண்டத்தில் இறங்குறாங்க. இந்த அம்மா இறங்குறாங்க. இறஞ்சோடனே அழகாக மறைஞ்சிடுறாங்க அன்னை இல்லையா. அதே மாதிரி 102 கோத்திரத்தை சேர்ந்தவங்களும் அந்த குழந்தைகள், வயோதிகர்கள், இளைஞர்கள் எல்லாமே இறங்கும்போது அவங்களும் தீ ஒன்றுமே செய்யலை, அவங்களும் மறைஞ்சிடுறாங்க. அந்த கணத்திலே அப்போது அங்கே படையெடுத்து வரான் பாருங்க விஷ்ணுவை தான், அவன் தலை வெடித்து செதறிடுது. இவங்க உள்ளே இறங்கி முடிஞ்ச உடனே அவ்வளோதான். அந்த நாட்டில் வந்து பல கஷ்டங்கள் உண்டாகுது. இதெல்லாம் பார்த்து அந்த அரசனுடைய மகன் என்ன பண்ணுவான், நேராக வந்து வாசி அந்த அம்மாவுடைய அவர் கூட பிறந்த ஒரு சகோதரர் இருப்பார். அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி மன்னிப்பு என்ன எங்களை மன்னிச்ச சொல்லிடுங்க, நாங்கள் இந்த அன்னைக்கு ஒரு கோயில் கட்டி இந்த கோயில் கட்டி இந்த கோயில் நம்ம எழுப்பி கும்பிடுறோம், அதனால் மன்னிக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொன்னதாக ஒரு வரலாறு இருக்கிறது. அதனால் வணிகர் குலம் முழுவதுமே அன்னையை வந்து குலதெய்வமாக கொண்டு வழிபட தொடங்கின நாள், அதாவது தொடங்கின நாள் அவங்க அவதரித்தது இந்த சித்திரை வளர்பிறை தசமி திதி. அன்னையின் ஜெயந்தி பிறந்த தினமாக சிறப்பாக கொண்டாடுறாங்க. அன்னை வந்து கன்னிகா பரமேஸ்வரன் வழிபாடு காலப்போக்கில் அது என்ன ஆயிடுச்சு, கன்னிகா பரமேஸ்வரன் வழிபாடாக அது காலப்போக்கத்தில் மாறிடுச்சு. எல்லா கோயில் கன்னிகா பரமேஸ்வரி கோயில்கள் ஆலயங்கள்லாம் சிறப்பு வழிபாடு இன்றைக்கி பண்ணுவாங்க. இந்த அம்மாவை வழிபட்டால் அவங்களுடைய குலத்தை, அதாவது அந்த ஃபுல்லாக வணிக குலத்தில் இருக்கிறவங்களுக்கு ஃபுல்லாக குலதெய்வம் இவங்க தான். எந்த ஒரு நல்ல விஷயம் பண்ணாலும் இந்த கோயிலுக்கு போய் தான் ஆரம்பிப்பாங்க. இவங்களை கும்பிட்டுட்டு தான் ஆரம்பிப்பாங்க. கணக்கு எழுதுறது எல்லாமே. அதே மாதிரி ஏதாவது திருமணம்னா மொதல் பத்திரிக்கை இங்கே தான் வைப்பாங்க. இங்கே இந்த கோயிலுக்கு போனால் திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் நடைபெறும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. அதே மாதிரி நமக்கு இவங்க வந்து தொழில் சம்மந்தமாகவும் இவங்க தான் ஃபுல்லாக இவங்களை தான் கும்பிட்டுட்டு ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சக்தி மிகுந்த அன்பான ஒரு தாய் வந்து அன்னை கன்னிகா பரமேஸ்வரி. இவங்க வந்து ஆதிபராசக்தியினுடைய அம்சம். இவங்க நமக்கு இந்த நல்ல நாளில் நம்ம விளக்கு ஏற்றி அவங்க நினச்சாலே போதும், நினச்சி கும்பிட்டாலே அவங்களுக்கு நமக்கு நல்ல பலன்களை கொடுப்பாங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம கேட்போம், பேசுவோம்,
நமக்கு நல்லதே நடக்குங்க. நன்றி, வணக்கம்.